அன்னையின் பக்தர்களே, ஆலயத்தில் உள்ளிருந்து அன்னையின் திருக்கொடியானது பக்தியுடன் வெளியே எடுத்து வரப்படுகின்றது. பவனிக்காக ஆவலுடன் காத்திருப்போம். அன்னையின் திருக்கொடியானது சிறிய கொடிமரத்திலே பொருத்தப்பட்டு பவனியாக எடுத்து செல்லப்படும். அனைவரும் ஆர்வமாக பங்கேற்போம். ஆலயத்திற்கு தெற்கு பகுதியில் இருக்கின்றவர்கள் டிவி ஸ்கிரீனிலே பார்க்கலாம்.
அன்னையின் திருக்கொடியை பார்த்தவுடனே காலை முதல் இந்நேரம் வரையிலும் வெயிலிலே நாம் பட்ட பாடுகளெல்லாம் பனி போல் மறந்துவிட்டன. உள்ளம் குளிர்ந்து விட்டது. அன்னையின் கொடியை பார்த்தவுடனே அன்னைக்கு நன்றி செலுத்துவோம். இனிய மாலை பொழுதினை அன்னை தருகிறார்.
இரக்கம் மிகுந்த தாயே, உம்மில் அடைக்கலமாக வந்தோம். உம்மை நம்பின யாரும் கைவிடப்பட்டதாய் கேட்டறியோம் அம்மா மரியே, இரக்கம் மிகுந்த தாய்
கொடி பவனியானது நிகழ்கின்ற பொழுது தகவல் அறிவிப்பு நிலையத்திலிருந்து ஜெபமாலை ஜெபிக்கப்படும்.
மரியே,
வேளாங்கண்ணி முழுவதும் அந்த ஜெபம் கேட்கும். எல்லா மக்களும் எந்த திசையில் இருந்தாலும் அந்த ஜெபமாலையிலே பங்கேற்று திருக்கொடி பவனியிலே பங்கேற்று அன்னையின் நிறைய ஆசிரை பெற்றுக்கொள்வோம்.
இரக்கம் மிகுந்த தாயே.
என்னென்ன வேண்டுதல்களை எல்லாம் சுமந்து கொண்டு ஆலயத்திற்கு வந்தோமோ அவற்றையெல்லாம் அந்த அன்னையின் பாதத்திலே நாம் இருக்கும் இடத்திலிருந்தே வைப்போம். அந்த அன்னை நம் இதயத்திலே கொலுவீற்றிருக்கின்றார். அன்னை நம்மை அலைய விட மாட்டார். நாம் இருக்கும் இடம் தேடி அவர் வருகிறார். நம் குறைகளை எல்லாம் அவரிடம் சொல்வதற்கு முன்னதாகவே அவற்றை அறிந்தவராக இருக்கிறார்.
கன்னியரில் நல்ல கன்னிகை, கருணை நிறைந்தவளே, அந்த நம்பிக்கையாலே தூண்ட பெற்றே உன் திருப்பாதம் வந்தோ.
அவருடைய அன்பு மகனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் நமக்காக பரிந்து பேசுகிறார். அன்பு மகனாகிய இயேசுவும் அதை ஏற்று ஆசீர்வதித்து நமக்கு வழங்குகிறார்.
கன்னியரில் நல்ல கன்னியரே, கருணை நிறைந்தவளே, அந்த நம்பிக்கையாலே தூண்ட பெற்றே உன் திருப்பாதம் வந்தோ.
அவ்விதத்திலே அன்னை நமக்கு அறப்பணி ஆற்றுகின்றார், அருட்பணி ஆற்றுகின்றார். அன்னையோடு இணைந்து எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்துவோம், போற்றுவோம், ஆராதிப்போம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
பரிதவித்தழுத பாவியர் யாம் உந்தன் பரிவுக்கு காத்து நின்றோ. பரிதவித்தழுத பாவியர் யாம் உந்தன் பரிவுக்கு காத்து நின்றோம். மனுவான வாக்கின் தாயே, எங்கள் மன்றாட்டை அடைந்து
நம்மால் அருகிலே நின்று பார்க்க முடியவில்லை என்றாலும் அன்னை நம்மை முழுமையாக பார்த்து கொண்டே இருக்கிறார். தனித்துவமாக ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார்.
இரக்கம் மிகுந்த தாயே, உன்னை அடைக்கலமாக
புன்முறுவல் பூத்து கொண்டிருக்கின்றார். தன் அன்பு மகனின் ஆசீரை பொழிந்து கொண்டிருக்கின்றார் என்ற பேருவகையோடு மன நிறைவோடு அன்னையின் பிறந்த நாள் விழாவின் தொடக்க நாளிலே, தொடக்க நிகழ்வுகளிலே
யாரும் கேட்டறியோம் அம்மா மரியே, இரக்கம் மிகுந்த தாயே.
பெருமகிழ்வோடு பங்கேற்போம். அமைதியாக இருப்போம், அமைதி காப்போம். அலை கடலென கொந்தளிக்க வேண்டாம். எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியாக இருக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆண்டவருடைய அருள் நம் மீது பொழியப்படுகிறது. மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria,
கன்னியரில் நல்ல கன்னிகையே,
Ave Maria,
Ave Maria.
கருணை நிறைந்தவளே, அந்த நம்பிக்கையாலே தூண்ட பெற்றே நின் திருப்பாதம் வந்தோம்.
Ave Maria.
கன்னியரில் நல்ல கன்னிகையே, கருணை நிறைந்தவளே, அந்த நம்பிக்கையாலே தூண்ட பெற்றே நின் திருப்பாதம் வந்தோம். பரிதவித்தழுத பாவியர் யாம் உந்தன் பரிவுக்கு காத்து நின்றோம். பரிதவித்தழுத பாவியர்.
நறுமண புகையால் சூழப்பட்டு அன்னையின் திருக்கொடி அழகுடனே காட்சியளிக்கிறது.
திருக்கொடி பவனி ஆரம்பமாகிறது. The flag procession is being done. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென். நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாயிடமிருந்து பிறந்தார். பொந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார்.
பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல் மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
மகிழ்ச்சியின் மறைவுரைகள். முதலாவது, கபிரியேல் தூதர் மரியாளுக்கு தூதுரைத்ததை தியானிப்போமாக.
சோதனைகளும் துன்பங்களும் எத்தனை வந்தாலும் தாய் திரு அவை வழிநடத்துகின்ற திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவிகள் அனைவரும் இறை மக்களாகிய நம்மை வழிநடத்துவதற்கு இறைவனோடு தொடர்பு நிலையான ஜெபம் வழியாக தூய ஆவியை பெற்றுக்கொண்டு உடல் உள்ள ஆன்ம பலம் பெற்று கடவுளை கருவில் தாங்கிய அன்னை மரியாளை முன்மாதிரியாக கொண்டு ஆண்டவரின் திட்டங்களை அறிந்து உலகெங்கும் நற்செய்தியை பறைசாற்ற அன்னையின் வழியாக இந்த பத்து மணியை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல் மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.